உங்கள் வயிறும் இதே மாதிரி தொப்பையாக சாடி போய் ரொம்ப தொங்கி போயிடுச்சா, என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம் தொப்பையே குறையல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். தொப்பை மட்டும் இல்லை, நம்ம உடம்புல எந்த இடத்துலலாம் எக்ஸ்ட்ராவாக சதை தொங்கிட்டு இருக்கோ அந்த சதையை எல்லாமே கண்ணு முன்னாடியே அப்படியே கரைச்சி தள்ளிடுங்க. அதுக்கு இதில் ஒரே ஒரு கப்பு மட்டும் இருந்தால் போதும். நமக்கு தொப்பை வந்துருச்சு, உடல் எடை அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் கூட நினச்சிருப்போம். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் சில டைமில் நமக்கு டைமும் இருக்காது. அந்த டைமில் நம்ம இதை மட்டும் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தினமும் மெனக்கட்டு செய்யணும்னு கிடையாதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் செஞ்சாவே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்குங்க.
இப்போ நான் ஒரு கற்றாழை ஒன்று எடுத்து வச்சுட்டுக்கிறேங்க. இதை அலோவேரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த அலோவேரா இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கற்றாழையை பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து மஞ்சள் கலரில் இந்த மாதிரி ஒரு ஜெல் முதல்லையே வர ஆரம்பிக்கும். செடியிலேருந்து இலையை கட் பண்ண உடனேயே இந்த மாதிரி நேராக நிமித்தி பிடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வழியாகவே அந்த எல்லோ கலரில் இருக்கிறது எல்லாமே கீழே வடிஞ்சிடும். இந்த பாத்திரத்தில் வடிஞ்சிருக்கிறது பாருங்கள், இது வந்து நல்ல கசப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம முதலையே இதை வெளியேற்றிடணும். அதிகமான கசப்பு தரக்கூடியது இந்த வெள்ளையும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சையும் தான். அதனால் இது ஃபுல்லாக வெளியே வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா நிமித்தி பிடிக்கணுங்க. இப்போ எல்லாமே வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம் ஒரு தட்டில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த இலைகள் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த இலைகளில் ஓரங்களில் நிறைய முட்கள் இருக்கும். அதையெல்லாம் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி எல்லோ கலரில் பிசின் மாதிரி வந்ததெல்லாம் நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ மேலே இருக்கக்கூடிய பச்சை கலரை ஈஸியாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தோன்னா மொத்தமாக இந்த பச்சை கலர் அப்படியே நம்முடைய கையில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து கையில் வருது அப்படின்னு. இப்போ நாம் இந்த ஜெல்லுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டோம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த ஜெல்லை மட்டும் தனியாக இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ உடல் எடை இருந்தாலும் சரி, உடல் எடையை ஈஸியாக கம்மி பண்ணுறதுக்கு இந்த கற்றாழையை விட்டால் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு குளிர்ச்சியான பொருளும் கூட, நம்ம உடம்புக்கு அதிகமான ஒரு சூட்டையும் கலப்பாது. இப்போ இந்த ஜெல்லு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த ஜெல்லில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு முறை இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த ஜெல்லை மட்டும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போது மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் நொர நொறையாகவும் வரும். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியும் வெளிப்படும். இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த கற்றாழை நம்முடைய உடம்புல அதிகமான பசி ஏற்படுவதை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்புல நேச்சுரலாகவே இன்சுலினை அதிகரிக்கிறதுக்கு இந்த கற்றாழை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் ஒரு டீ வடிகட்டி எடுத்து அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது கூடியதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இது தண்ணி மாதிரி இருக்கிறதால முழுசாக நமக்கு அரைஞ்சு கிடைக்காது.
ஒரு தடவை அரைச்சி நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் அதை மட்டுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும், கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல். கற்றாழையில் ஏ பி சி அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்பில் நல்ல ஒரு வளர்சிதை மாற்றத்திற்கு இந்த கற்றாழை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் மிளகு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுவதற்கு மிளகு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு எலுமிச்சை பழத்தில் கால்வாசி மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த ஜூஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த ஜூஸுக்கு. இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை குடிக்கும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம், இதை டெய்லி குடிக்கலாமா அப்படின்னு. அந்த மாதிரி டெய்லியெல்லாம் நாம் இதை குடிக்கவே கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் குடித்தாவே போதுங்க. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே இதை குடிக்கலாமா அல்லது இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதை குடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடிக்கும்போது நமக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா மட்டும் லேட்டாக இதை குடிக்கலாங்க. ஆனால் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னா வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளத்தில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. நம்முடைய உடல் எடையை கம்மி பண்ணணும் அப்படின்னா நமக்கு அதிகமான நார்ச்சத்து தேவை. அதிக நார்ச்சத்தும் அதிக விட்டமின்ஸும் உடைய இந்த வெள்ளைச்சோளத்தை நம்ம சாப்பிட்றதால கண்டிப்பாக நம்முடைய உடல் எடை தாராளமாக கம்மியாகுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாம் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த வெள்ளைச்சோளத்தை இந்த கடாயில் போட்டுக்கலாங்க. இப்போ நாம் சேர்த்துக்கக்கூடிய பொருள் ஜீரகம் தான். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் மிளகு தான். மிளகுல அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டாவே போதும், நம்ம அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. இது நல்லா வறுபடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வறுந்து கிடைக்கும். இது நல்லா வறுபடும் போது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வெள்ளைச்சோளத்தில் copper, iron, magnesium, protein, antioxidants இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த வெள்ளைச்சோளத்தில். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம். நல்லா வறுந்ததுக்கப்புறமா பார்க்கும்போது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் அப்படியே விட்டு வைக்கலாம். இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இப்போ நாம் ஒரு நாலஞ்சு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஈரமில்லாத இந்த ஜாரில் போட்டு ஒரு நாலஞ்சு முறை நல்லா சுற்றி எடுக்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஓரளவுக்கு நமக்கு பவுடராகி கிடைச்சா போதும். இது நாம் ஒரு பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது மூணு மாதத்துக்கு மேலே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்.
இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் சூடாயிட்டு இருக்குது. தண்ணி கொதிக்கிற வேளையில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா சூடாயிட்டு இருக்குது. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச இந்த பவுடரில் மூணு டீஸ்பூன்லேருந்து நாலு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பவுடரை போடும்போது அடுப்பை நல்லா கம்மி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா டக்குன்னு இது கெட்டி பிடிச்சிடும். அதனால போட்ட உடனேயே கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விடணுங்க. உடம்பு எப்போவுமே சோர்வாக கொஞ்சம் கூட தெம்பில்லாமல் கை கால் வலியோட மூட்டு வலி முதுகு வலியோடு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதால இந்த மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்ல கெட்டியாக இருக்குது. நமக்கு இன்னும் நல்ல கெட்டியாக வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணியை கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கலாங்க. இப்போது நல்லா வெந்து கிடச்சிருக்குது. இதில் நாம் மிளகு சேர்த்துருந்தால சின்ன ஒரு காரத்தன்மை இருக்கும். அது சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் நமக்கு. இது சாப்பிடும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். காலையில் தான் சாப்பிடணுமா அல்லது சாயங்காலம் சாப்பிடணுமா டெய்லி சாப்பிடணுமா அப்படியெல்லாம். டெய்லியெல்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி உடல் எடையை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாயங்காலம் ஏழு மணிக்குள்ளெல்லாம் இதை சாப்பிடணுங்க. நைட்டில் பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உடல் எடை அதிகமாகவே தவிர கம்மியாகவே ஆகாதுங்க.